Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நோக்கத்தை உறுதி செய்யுங்கள். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. தியானம். என்ன நோக்கத்திற்காக நான் இந்த சபைக்கு செல்கிறேன்? ஏன் நான் தேவனாகிய கர்த்தரை தொழுது கொள்ளுகிறேன்? எதற்காக நான் கர்த்தராகிய இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும்? என்ன காரணத்திற்காக ஜனங்கள் சபையிலே பெருக வேண்டும்? இந்த கேள்விகளை ஒவ்வொரு விசுவாசியும் ஊழியர்களும் தேவ வார்த்தையின் வெளிச்சத்திலே தங்களிடம் கேட்டு ஆராய்ந்து கொள்ள முடியும். சிலர் தங்களை தேவ பக்தியுள்ளவர்கள் என்று மற்றவர்கள் கூறும்படிக்கு காரியங்களை நடப்பிக்கின்றார்கள். சில வேளைகளிலே ரட்சிப்பின் நோக்கத்தை தாங்கள் செல்லும் சபைக்கு திரளான ஜனங்கள் வர வேண்டும் என்று பிரியாசப்படுகிறார்கள். ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும், அன்பினாலே யாதொரு தேறுதலும், ஆவியின் யாதொரு ஐக்கியமும், யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களுமாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாக எண்ணக்கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று தேவ ஊழியராகிய பவுல் தேவனுடைய காரியமானது எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதை குறித்து விளக்கி கூறியிருக்கின்றார். எனவே நீங்கள் எங்கிருந்தாலும் கிறிஸ்துவிலிருந்த சிந்தையை தரித்தவர்களாக பிதாவாகிய தேவனின் திருச்சித்தமானது உங்களில் நிறைவேறும்படிக்கு மனத்தாழ்மையோடும் கீழ்ப்படிவோடும் கிரியைகளை நடப்பியுங்கள். நோக்கம் இழந்தவர்களாக செயல்படாமல் ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டுமென்ற மனதுடையவர்களாக இருங்கள். இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர் உங்களை பலப்படுத்தி நடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். பிதாவாகிய தேவனே, உம்முடைய அனாதி தீர்மானத்தை உணர்ந்தவனாக கிறிஸ்துவில் இருந்த சிந்தையோடு தேவ காரியங்களை நடத்தும்படிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.